Prabanja Sakthi T V.
Video sixteen. கடமை மாத இதழ் ஏப்ரல் இரண்டாயிரத்து நான்கு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், இந்த ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Separate state impossible, Karuna, the rebel military commander of the Liberation Tigers of Tamil Eelam, L T T E, Colonel Karuna says it is impossible to create a separate state for Tamils in Sri Lanka as there is no international support. The L T T E's negotiating team, of which he was a member, was only discussing the possibility of a federal structure and certainly not a separate Eelam.
கருணாவின் விவேகம் விடுதலை புலிகள் எல்லோருக்கும் வர வேண்டும்.
செய்தி, a vote for B J P will make India a superpower, Advani, the Deputy Prime Minister and senior B J P leader L K Advani appealed to the people to vote back the Vajpayee government to make India a superpower and a developed country by two thousand twenty.
இந்த வாக்குறுதியை பிஜேபி நிறைவேற்றுமா? ஒரு கோடி இளைஞர்களுக்கு தனியார் துறையில் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்த வாக்குறுதியை ஏற்கனவே நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதை மறந்து விடாதீர்கள்.
செய்தி, vote for son of the soil, Jayalalithaa. The Chief Minister Jayalalithaa began her election campaign asking for a vote for the son of the soil, Prime Minister Atal Bihari Vajpayee, and against the foreign-born Congress President Sonia Gandhi. The A I A D M K leader said it was wrong to expect patriotism of Miz Gandhi, as she was an Italian and not an Indian.
ஒரு திராவிடன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற இன உணர்வும் இனப்பற்றும் தமிழர்களுக்கு வர வேண்டும். அதன் பிறகு ஒருவேளை ஜெயலலிதா ஆசைப்படுவது போல் இந்தியன் என்ற நாட்டு உணர்வும் நாட்டுப்பற்றும் வரலாம்.
செய்தி, Lakhs take holy dip in Mahamaham tank. Over eleven lakh devotees took a holy dip in the Mahamaham tank in Kumbakonam on the occasion of Mahamaham.
Cleanliness is next to godliness. லட்சம் பேர் ஒரே குளத்தில் குளித்தால் அதற்கு பெயர் மகா அழுக்கு. கடவுள் கூட பயந்து ஓடி விடுவார்.
செய்தி, Courtney Love, again, Courtney Love, the thirty-nine-year-old rocker courted trouble with the Federal Communication Commission by repeatedly baring herself during a television show at a New York City nightclub.
அமெரிக்காவின் கலாச்சாரத்தை உலகமயமாக்கினால் ஆதாம் ஏவாள் காட்சிதான் மிஞ்சும். சிவசேனா தொண்டர்கள் ஒருமுறை நியூயார்க் போய் வந்தால் நல்லது.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து குறள், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள், விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை.
விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுள் என்று திருவள்ளுவர் சொல்வது தவறு. பிரபஞ்ச சக்தி நல்லதை விரும்பும், கெட்டதை வெறுக்கும் கடவுள். அதனால்தான் பிரபஞ்ச சக்தியை வணங்கச் சொல்கிறேன்.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஒரு மனிதன் உற்றார் உறவினரை போற்றி அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். அவர்கள் மன்னிக்க முடியாத தவறை செய்தால் என்ன செய்வது? அவர்களை தண்டித்துத்தான் ஆக வேண்டும். உறவினர்களை அழித்துவிட்டு யாரோடு யாருக்காக வாழ்வது? உறவினர்கள் தர்மத்தை அழித்தால் அவர்களை அழிக்க தயங்கக்கூடாது. உறவினர்களை காப்பதை விட தர்மத்தை நிலைநாட்டுவதே ஒரு மனிதனின் தலையாய கடமை. இந்த உண்மையை மனம் குழம்பி போயிருந்த அர்ஜுனனுக்கு உணர்த்தியவன் கண்ணன். அந்த கண்ணன் இந்து மதத்தின் இன்னொரு தூண்.
அடுத்த தலைப்பு, திராவிடர் பெருமை.
ஆரியர்கள் இந்தியாவிற்குள் வருவதற்கு முன் திராவிடர்கள் பிராகிருத மொழியை பேசி வந்தார்கள். இந்தியாவில் இப்போது பேசப்படும் சமஸ்கிருதம் அல்லாத எல்லா மொழிகளுக்கும் இடையே பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன.
இந்த ஒற்றுமைக்கு காரணம் பிராகிருத மொழியிலிருந்தே இந்த மொழிகள் அனைத்தும் வந்தன என்பதே உண்மை. இந்தி மொழியை ஆரிய மொழி என்று சொல்வது தவறு. இந்தி மொழிக்கும் ஆரிய மொழியான சமஸ்கிருதத்திற்கும் உள்ள ஒற்றுமையை விட இந்தி மொழிக்கும் திராவிட மொழியான பிராகிருதத்திற்கும் உள்ள ஒற்றுமை மிக அதிகம்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
உலகமயமாக்குதல், குளோபலைசேஷன். பொருளாதார உலகமயமாக்கும் கொள்கையின் பலனாக உலக நாடுகளின் மொத்த உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு ஒரு சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி ஒன்று சதவீதமாக உயரும். உலக நாடுகளின் மொத்த ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக வளரும். சீனா இதைவிட பெரிய அளவில் முன்னேறும். உலகமயமாக்கும் கொள்கையின் காரணமாக இந்தியா முன்னேறிய நாடுகளோடு ஒவ்வொரு துறையிலும் போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நூறு கோடி இந்தியர்களுக்கு தரமான கல்வி, சுகாதாரம் கிடைக்க ஏற்பாடு செய்யாவிட்டால் இந்தியா வளர்ந்தும் வளராத நாடாகவே காட்சியளிக்கும். உலக அரங்கில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக பல நாடுகள் தங்கள் தனித்தன்மையை இழக்க தயாராகிவிட்டன. குறைந்த விலையில் தரமான பொருட்களை இறக்குமதி செய்ய முடிவதால் இந்தியாவில் பல பொருட்களின் உற்பத்தி முடங்கி வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது. இந்தியாவிற்கு புதிய பொருளாதார கொள்கையால் ஏற்பட போகும் நன்மைகளை விட தீமைகளே அதிகம் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. A conjunction joins words or sentences. Example, India and Pakistan are neighbors. He spoke well but missed the prize. An interjection conveys surprise or similar feeling. Hello, how are you? Pooh, you admire this man? A word, depending on its use in a sentence, can be a noun or a verb, an adjective or an adverb. I drank water, noun. He watered the plants, verb. He is a fast bowler, adjective. He speaks fast, adverb. Be a man of quotations. It is not enough to labor, but one should learn to wait. What is done cannot be undone.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இப், ப, பா, பி, பி, பு, பு, ப்ரு, பே, பை, போ, பவ். இப், ப, பா, பி, பி, பு, பு, ப்ரு, பே, பை, போ, பவ். If, ஃப, ஃபா, ஃபி, ஃபி, ஃபு, ஃபு, ஃப்ரு, ஃபே, ஃபை, ஃபோ, ஃபவ். If ஃப ஃபா, ஃபி ஃபி, ஃபு ஃபு, ஃபே ஃபை, ஃபோ ஃபௌ. ப பபா, பி பி, பு பு, ப்ரு பே பை போ பௌ. இப் பபா, பி பி, பு பு, ப்ரு பே பை போ பௌ. இப் ப பா, பி பி, பு பு, ப்ரு பே பை போ பௌ. இப் ப பா, பி பி, பு பு, ப்ரு பே பை போ பௌ. இம் ம மா, மி மி, மு மு, ம்ரு மே my மோ மௌ. இம் ம மா, மி மி, மு மு, ம்ரு மே my மோ மௌ. இ ய யா, இ ஈ, யு யு, யுரு ஏ யை யோ யௌ. இ ய யா, இ ஈ, யு யு, யுரு ஏ யை யோ யௌ. இர் ர ரா, ரி ரி, ரு ரு, ரே ரை, ரோ ரௌ. ர ரா, ரி ரி, ரு ரு, ரே ரை, ரோ ரௌ.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
தற்போது நடைமுறையில் உள்ள இந்திய சிவில் மற்றும் கிரிமினல் சட்டங்கள் அனைத்தும் இந்திய அரசியல் சாசனத்தை the constitution of India அடிப்படையாக ஆதாரமாக வைத்து உருவாக்கப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியல் நிர்ணய சபை அரசியல் சாசனத்தை நிறைவேற்றி அமலுக்கு கொண்டு வந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் மன்னராட்சிக்கு உட்பட்ட மாகாணங்களின் பிரதிநிதிகள் மேற்படி அரசியல் நிர்ணய சபையில் அங்கம் வகித்தார்கள். அரசியல் சாசனம் வெறும் சட்டம் மட்டுமல்ல, சட்டங்களை உருவாக்கும் இயந்திரம். அரசியல் சாசனப்படி இந்தியா சோசலிச சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
முதலில் நீ உன்னை காப்பாற்றிக்கொள், பிறகு உன் குடும்பத்தை காப்பாற்று. நீ வாழும் சமூகத்திற்கு உன்னால் முடிந்த நல்லதை செய். எதையும் யாருக்காகவும் தியாகம் செய்யாதே. தியாகம் என்பது சிலர் பலரை ஏமாற்றுவதற்காக கண்டுபிடித்த வார்த்தை.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது என் பள்ளிக்கூடம் மாறியது. நண்பர்கள், சுற்றுப்புற சூழ்நிலையும் மாறியது.
சிறிய கிராமத்திலிருந்து பெரிய கிராமத்திற்கு அறிமுகமானேன். புதிய பெண்கள் கூட்டத்தை பார்க்க முடிந்தது. மீண்டும் காதல் உணர்வு துளிர்விட ஆரம்பித்தது. இந்த தடவை என் மனதை கவர்ந்தவள் பார்வதி. சற்று என்னை விட உயரமானவள். ஆனால் காதலுக்கு அது தடையாக இருக்கவில்லை. அவ்வப்போது என்னுடைய ஃபர்ஸ்ட் ரேங்கை பறித்து விடுவாளோ என்ற பயம் இருந்தது. ஆனால் அநியாயமாக ஆங்கிலம் அவள் காலை வாரி விட்டது. அதில் மட்டும் அவளை விட நாற்பது ஐம்பது மார்க் அதிகம் வாங்கி விடுவேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் ரேங்கை காப்பாற்றியது ஆங்கிலம்தான். ஆனால் காதல் உணர்வை காப்பாற்றியவள் பார்வதி. அந்த வயதில் அதை காதல் என்று சொல்ல தைரியம் வரவில்லை. அவள் என்னை பார்த்து அன்போடு, மதிப்போடு, ஏன் ஆசையோடு சிரித்தாள். என் மனம் ஆனந்தத்தில் மிதந்தது. இது காதல் இல்லை என்றால் வேறு எது காதல்? சிறு வயதில் பெரியவர்கள் காதலை பற்றி அல்லது அவர்கள் உறவை பற்றி கற்பனை செய்து பார்ப்பதில் எனக்கு ஒரு கிளுகிளுப்பு. நான் மட்டுமல்ல, என் சக மாணவர்களும் காதல் கதை பின்னுவதில் கில்லாடிகளாக இருந்தார்கள். என்னுடைய வகுப்பு ஆசிரியை இளமையாக கட்டான அழகுடன் கண்ணுக்கு பார்வையாக இருப்பார். ஆறாம் வகுப்பு சுப்பையா வாத்தியார் இளமை முறுக்குள்ள பிரம்மச்சாரி. இருவருக்கும் கல்யாணம் நடக்கப் போகிறது என்று எட்டாம் வகுப்பு மாணவர்கள் சிலர் எங்கள் வகுப்புக்கு வந்து சாப்பாட்டு இடைவேளையில் சத்தம் போட்டு சொன்னார்கள். என் கிளுகிளுப்புக்கு அவல் கிடைத்து விட்டது. மத்தியானம் வகுப்பு ஆரம்பித்ததும் சில மாணவர்களை தயார் செய்து கொண்டு ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பினேன். டீச்சர், எட்டாம் வகுப்பு பையன்கள் இங்கே வந்து உங்களுக்கும் சுப்பையா சாருக்கும் கல்யாணம் என்று சொன்னார்கள் என்றேன். டீச்சர் கொஞ்சமும் சலனப்படவில்லை. இது பற்றிய தகவல் தலைமை ஆசிரியருக்கு தெரிவிக்கப்பட்டது. எட்டாம் வகுப்பறையில் இருந்தவாறு தலைமை ஆசிரியர் விசாரித்தார். குற்றவாளிகள் அடையாளம் காட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டார்கள். நான் மிகவும் ஒழுக்க சீலன் போல் முகத்தை வைத்து கொண்டேன். சில மாணவர்கள் என்னை திட்டினார்கள். நான் வருத்தப்படவில்லை. நமக்கு காதலிக்கின்ற வயது இல்லை என்று கவலைப்படாதீர்கள். பொருத்தமான ஜோடி எங்காவது தென்பட்டால் காதல் கதையை கட்டிவிடுங்கள். காதலுக்கு தொண்டு செய்ய வயதெல்லாம் கிடையாது.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
இலக்கியம் என்பது ஒரு மொழியை அதன் இலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு பயன்படுத்துவதாகும். ஆனால் இலக்கணமே இலக்கியம் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. கவிதை எழுதும்போது அதற்கென்று உள்ள விதிமுறைகளை மதித்துத்தான் எழுத வேண்டும் என்றால் எப்போதோ கவிதை வடிவ இலக்கியம் காலாவதி ஆகியிருக்கும். மரபு கவிதை, செய்யுள் இவற்றின் காலம் முடிந்துவிட்டது. இப்போது அவற்றை எழுதினால் எழுதியவரும் அதை படிப்பவரும் சேர்ந்து கஷ்டப்படுவது பார்க்க பரிதாபமாக இருக்கும். பழைய மரபு இலக்கியங்கள், உதாரணமாக சங்ககால செய்யுட்கள், தமிழில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அவற்றை யாராவது ஒருவர் எழுதிய அல்லது கூறும் உரையோடு படிக்கும்போது கேட்கும்போது புரியும். புரியும் போது அதன் பெருமையை உயர்வை உணர்ந்து ரசிக்கலாம், பாராட்டலாம். ஆனால் அவற்றை போல் எழுதுகிறேன் என்று பேனா பேப்பரை எடுப்பது வீண் முயற்சி.
அந்த கால இலக்கியத்தை புரிந்து கொள்ள இப்போது கொஞ்சம் கூட புழக்கத்தில் இல்லாத ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை தெரிந்திருக்க வேண்டும். ஒருவன் சிரமப்பட்டு அந்த வார்த்தைகளை பயின்று அவை பயன்படுத்தப்பட்ட இலக்கிய படைப்புகளை படித்து அறிந்து கொள்ளலாம். அப்படியெல்லாம் படித்த இலக்கியத்தின் சாரத்தை, பொருளை, கருவை மட்டும் எடுத்துக்கொண்டு அவன் தன்னுடைய இலக்கியத்தை தன்னுடைய காலத்திற்கு ஏற்றாற்போல் படைக்க முயற்சிக்க வேண்டும். பல ஆண்டுகள் சிரமப்பட்டு கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்ல முடியவில்லையே என்று வேதனைப்படக்கூடாது. நீ இலக்கியத்தில் கண்ட உண்மையை மட்டும் கூறு. நீ கடந்து வந்த கடல் தண்ணீரை எல்லாம் வாசகர்கள் மீது கொட்டாதே. இந்த உண்மையை உணர்ந்த ஆங்கில இலக்கிய மாணவன் நான்.
பாலா சார், இப்போது நான் கேட்கும் மூன்று கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். ஒன்று, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்? இரண்டு, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது பற்றி உங்கள் கருத்து என்ன? மூன்று, பாலஸ்தீன் இஸ்ரேல் சண்டை எப்போது முடியும்?
எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான். அவர் பெயர் பத்ரி நாராயண். வயது முப்பத்தி ஏழு. இன்னும் திருமணம் ஆகவில்லை. கமலஹாசன் மாதிரி விஜயும் அரசியலை அனுபவப்பட்டு தெரிந்து கொள்வார். இஸ்ரேல் நாட்டு மக்களும் பாலஸ்தீன மக்களும் வேறு வேறு கடவுள்களை வணங்குகிறார்கள். அதனால் அவர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை. இருவரும் ஒரு நாள் பிரபஞ்ச சக்தியை வணங்குவார்கள். அன்று அவர்களுக்கு இடையே உள்ள பூசல் தீரும். இது நிச்சயம் நடக்கும். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.